பதினாறு தசம் ஐந்து மில்லியன் செலவில் நெல்லிக்காடு கிராமிய பாலம் புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு. கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிராமிய பொருளாதார அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்யும் வீதிகள் மற்றும் பாலங்கள் முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் விவசாய நிலங்களுக்கான மிக முக்கிய போக்குவரத்து பாதையாகவும் பருவமழை காலங்களில் போக்குவரத்து முற்றாக தடைப்படும் மிக நீண்ட கால பிரச்சனையாகவும் காணப்பட்டு வந்த காஞ்சிரங்குடா நெல்லிக்காடு கிராமிய பாலமானது பதினாறு தசம் ஐந்து மில்லியன் செலவில் செப்பனிடப்படுவதற்கான ஆரம்ப பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருந்தார். மேற்படி நிகழ்வில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு தலைவர் கோபிநாதன், செயலாளர் நித்தீஸ்வரன், இணைப்பாளர் விஷ்ணுகாந்தன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கிராமிய வீதியல் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சினை பொறுப்பேற்ற பிற்பாடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் திரும்புகின்ற பக்கங்களில் எல்லாம் வீதி அபிவிருத்தி பணி இடம்பெறுகின்றது. கிராமிய போக்குவரத்தினை இலகுபடுத்துவதற்காக கிராமிய பாலங்கள் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் எதால் நடந்தது என்று கேட்டால் நீங்கள் வழங்கிய வாக்கின் அடிப்படை. பிள்ளையான முதலமைச்சராக இருக்கக்குள்ள இந்த வவுணதீவு பிரதேசத்துக்கு புல்லா கரண்ட் கொடுத்தாரு. உன்னிச்ச குளத்தை உயர்த்தினது, முழு கொங்கிரீட் ரோட் போட்டது, சகல வேலையும் செய்தது பிள்ளையான முதலமைச்சரா இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் எந்த வேலையும் நடக்கல. சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் வழங்கப்பட்ட பொறுப்பை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார். இன்று ஐந்து பாலங்கள், ஐந்து சிறிய பாலங்கள் இந்த வவுணதீவு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட இருக்கு. எல்லா இடங்களிலையும் வீதிகள் அமைக்கப்பட்டுக் கொண்டு, அதையும் தாண்டி பாடசாலைக்கான தளபாடங்கள், ஆசிரியர் தட்டுப்பாடை நிவர்த்தி செய்வது, எல்லா விளையாட்டுக் கழகங்களுக்கும் நான் விளையாட்டுப் பொருட்கள் வழங்குவது என்று சகல வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது Tamil Makkal Viduthalai Pulikal. ஆகவே மக்கள் சரியாக சிந்திக்க வேண்டும். வாக்களிக்கிறது என்னத்துக்கு? நம்ம சமூக தலைவர் தெரிவு செய்கின்ற போது அந்த சமூக தலைவர் நம்மளை எப்படி காப்பாத்துவார்? கடைசி வரைக்கும் பயணிப்போம். நீங்க வாக்களிச்சாலும் வாக்களிக்காட்டியும் உங்களோட பயணிப்போம். ஆனா என்ன, ஓட் போட்டு நீங்க வாக்களித்து அரசியல் அதிகாரத்தை கொடுத்தால் உரிமையோட கேட்கக்கூடிய வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய இருக்கும். இப்ப ரோட் கேட்டா செய்து கொடுக்கறதுக்கு என்ன வேணும்? அமைச்சு வேணும். அப்ப நீங்க அளித்த வாக்கு காரணத்தால தான் இன்றைக்கு நாங்க ரோட் போடக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு.